வரும் நாடாளுமன்ற தேர்தல் ஆட்சி மாற்றத்திற்கானது என திமுக எம்பி கனிமொழி தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக திருப்பூரில் திமுக தேர்தல் அறிக்கை தயாரிப்பு கருத்து கேட்பு கூட்டத்தில் அவர் பேசியதை mahayudham பகுதியில் பார்க்கலாம்.
வரக்கூடிய நாடாளுமன்ற தேர்தல் என்பது மிக முக்கியமான ஒரு தேர்தல் என்பதை நீங்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும். இந்த பகுதியில் இருக்கக்கூடியவர்கள் ஒன்றிய அரசாங்கத்தால், குறிப்பாக ஜிஎஸ்டியால் மிகப்பெரிய அளவிலே பாதிப்புக்கு உள்ளாகி இருக்கக்கூடியவர்கள். ஏனென்றால் நாங்கள் போகக்கூடிய பல பகுதிகளில் இருக்கக்கூடிய மக்கள் ஜிஎஸ்டியிலே இருக்கக்கூடிய சிக்கல்கள், பிரச்சனைகள், குழப்பங்கள், நியாயமின்மைகள் இவற்றால் பாதிக்கப்பட்டு அவர்களுடைய குறைகளை எங்களோடு பகிர்ந்து கொள்கிறார்கள். இது மட்டுமில்லாமல் ஒவ்வொரு நாளும் இந்த நாட்டை மதத்தின் பெயரால், ஜாதியின் பெயரால் வெறுப்பு உணர்வுகளை தூண்டி இந்த நாட்டை கூறு போட்ட அரசியலாக்க, அரசியல் ஆதாயத்திற்காக மதத்தை, மொழியை கொண்டு வந்து மக்களை காயப்படுத்தக்கூடிய செயலை தொடர்ந்து செய்து கொண்டிருக்கிறார்கள். நம்முடைய கனவு, நம்முடைய முன்னோர்களுடைய கனவு என்பது இந்த நாடு அனைவருக்குமான நாடாக, அடித்தட்டில் இருக்கக்கூடிய மக்களில் இருந்து தொழில் முனைவோராக இருக்கட்டும், விவசாயிகளாக இருக்கட்டும், பெண்களாக இருக்கட்டும், ஒடுக்கப்பட்டவர்களாக இருக்கட்டும், ஒதுக்கப்பட்டவர்களாக இருக்கட்டும், அத்தனை பேருக்கும் வாய்ப்புகளை உருவாக்கக்கூடிய ஒரு நாடாக, நியாயங்களை உருவாக்கி தரக்கூடிய நாடாக இருக்க வேண்டும் என்பதுதான் நம்முடைய கனவு. இந்த நாட்டின் இறையாண்மை, இந்த நாட்டின் ஜனநாயகம், இந்த நாட்டின் ஒற்றுமை, இந்த நாட்டின் மொழி அடையாளங்கள், இது அத்தனையும் நமக்கான பாதுகாப்பில்லை. நம்முடைய அடுத்த தலைமுறை, அடுத்த தலைமுறை என்று அடுத்து அடுத்து வரக்கூடிய நம்முடைய பிள்ளைகளுக்கான பாதுகாப்பை நாம் தான் உருவாக்க முடியும். அது நம்முடைய கைகளில் இருக்கிறது. வரக்கூடிய தேர்தல் என்பது சாதாரண ஒரு அரசியல் மாற்றத்தை கொண்டு வரக்கூடிய தேர்தல் இல்லை. அதை தாண்டி இந்த நாட்டை உண்மையாக பாதுகாக்கக்கூடிய தேர்தலாக இந்த தேர்தல் அமைய வேண்டும் என்ற கோரிக்கையை எங்கள் குழுவின் சார்பிலே உங்களிடமெல்லாம் வைக்கிறோம்.